வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சற்று முன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன, முதல்வருக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன, அதையும் தாண்டி இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல அப்படின்னு சிஎம் சொல்கிறாரு. கரெக்டாக விஜய் கரெக்டாக கொடியேற்ற ஆரம்பிக்கும் போது எல்லா சேனல்லையும் வந்து அமைச்சரவை மாற்றம்ங்கிற செய்தி வருது. நம்ம அதை பேசியிருந்தோம். என்னங்க, விஜய் கரெக்டாக கொடியேற்ற ஆரம்பிக்கிறாரு, அமைச்சரவை மாற்றம்னு ஒரு செய்தி வருது. அதே மாதிரி தலைமைச் செயலாளர் போய் ஆளுநரை சந்திக்கிறார் அன்னைக்கே. ஆனால் முதலமைச்சர் கேட்டால் அமைச்சரவையா அது பற்றி எனக்கு தெரியாதுங்கிறாரு. அப்போ ஏன் அமைச்சரவை மாற்றம் நடக்கலை அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு காரணம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அஜய் எஸ் ஓகா அவர் தான் செந்தில் பாலாஜியோட வழக்கை விசாரிக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதியரசர். அவர் வழங்கிய கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வழங்கிய தீர்ப்பை பார்க்கும்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிரும்னு எல்லாரும் உறுதியாக சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. அப்படி என்ன நம்பிக்கை கொடுத்துருக்காரு அஜய் எஸ் ஓகா? முதலமைச்சர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாராம், செந்தில் பாலாஜி வந்தால்தான் மாற்றம் இருக்கும்னு. அதனால் செந்தில் பாலாஜி சீக்கிரம் வரணுன்ட்டு இப்போ பல அமைச்சர்கள் வந்து வேண்டுதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா புதுசாக ஒரு நாலு அஞ்சு அமைச்சர்கள் வராங்க. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி பணபர பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், கோவி செழியன் உள்ளிட்ட ரெண்டு மூணு பேர், இன்னொரு அஞ்சாறு பேருக்கு வந்து அமைச்சரை விட்டு எடுக்கிறாங்க. ஒரு ரெண்டு அமைச்சர்களுடைய இலாக்கா வந்து முக்கிய துறைகள் பறிக்கப்பட்டு ரெண்டு பேருக்கு கொடுக்கறது. இன்னும் குறிப்பாக தங்கம் தென்னரசு அவர்கள் தனக்கு வனத்துறை கொடுத்தா போதும்ட்டாரு. அதனால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மின்சாரம் அது எப்பயுமே செந்தில் பாலாஜி இருக்கிறது, அதுவும் ஏற்கனவே வச்சு வகிச்ச முத்துசாமி அவர்கிட்ட இருந்த டாஸ்மார்க் அதை கொடுத்துட்டு அவருக்கு வீட்டு வசதி துறையை மட்டும் நான் கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கயல்விழி செல்வராஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதிவேந்தன், அப்புறம் செஞ்சி மஸ்தான், அப்புறம் இவர் நம்ம காந்தி அவர்கள், மனோ தங்கராஜ், இவர்களுள்ள மாற்றம் கண்டிப்பாக இருக்குங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி வருகைக்காக ஏன் முதல்வர் காத்திருக்காரு? செந்தில் பாலாஜி அப்படி என்ன திமுகவுக்கு வந்துட்டாரு, கொஞ்ச நாள் தானே ஆச்சு, அப்படி என்ன அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்காரு? செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி சொல்லும்போது அவர் அந்த ஒரு மாவட்டம் மட்டும் இல்லாமல் நாமக்கல் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அங்கே சில எம்எல்ஏக்கள் அவர் கண்ட்ரோலில் இருக்காங்க. நம்ம திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் கந்துவட்டி தொழிலில் பிரபலமாக இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் அமைச்சர் அவரையே ஆஃப் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வந்து செந்தில் பாலாஜி எப்படி வந்தார்? நம்ம மீனா அவர்கள், அதாவது கரூரில் வந்து கவுன்சிலராக நிற்கிறதுக்கு வந்து ஏவா வேலு ஆதரவு கொடுக்குறாரு. செந்தில் பாலாஜி தடை போட்டதுனால அவங்களால நிற்க முடியல. அதுக்கப்புறம் இப்போ செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கும்போது அவருக்கு வந்து போஸ்டிங் கொடுக்குறாங்க. இதெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு எரிச்சல் மூட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் உள்ளே இருந்தால் அவ்வளோதான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு அவரே பேச ஆரம்பிச்சிட்டாரு. உச்சநீதிமன்றத்தில் ஒரு நம்பிக்கை கிடைக்கும்னு நினச்ச நேரத்தில் உச்சநீதிமன்றம் தள்ளி தள்ளி போட்டுட்ருக்காங்க. சரி, என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தொடர்ந்து மூணு நாள் லீவ்.
உங்களுக்கு திங்கட்கிழமை வரைக்கும் லீவு. இருபத்தி ஏழாம் தேதி சிஎம் வந்து ஃபாரின் போகிறாரு. இருபத்தி ஏழாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் பட்டியலிட்டால் கூட செந்தில் பாலாஜி உடனே அமைச்சராக முடியாது. அதுக்கப்புறம் சிஎம் வந்ததுக்கப்புறம் தான். ஆனாலும் சிஎம் ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாராம், செந்தில் பாலாஜி வெளியில் வந்தால் தான் அடுத்து நகர்வு அப்படின்ட்டு. இப்படி பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து திமுகவில் ஓடிட்டு இருக்குது. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக தான் நடந்துட்டுருக்கு. எப்போ வருவார் தான் ஏற்கனவே தொடர்ந்து நம்ம பதிவில் சொல்லியிருந்தோம். இப்போ இல்லைன்னா ஒரு மாதத்தில் வந்துருவாருங்க, ரொம்ப நாளாக வைக்க முடியாதுங்கன்னு சொன்னோம். அதை ஒட்டி தான் அந்த பதிவு. ஏன் இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, இன்றைக்கி திமுகவில் நடக்கிற விஷயத்தை பற்றி நாளிதழ்கள் பல விஷயங்கள் எழுதிட்டு இருக்காங்க. அதில் நம்ம சொல்கிற தகவலும் அவங்க சொல்கிற தகவலும் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம இதை பேசுகிறோம். அதை பற்றி தான் முதல்ல பேச போகிறோம். தொடர்ந்து நம்ம விஜய் அவர்கள் கொடியேற்றும் போது அன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். போடும்போதே நம்ம வந்து முதல்ல நம்ம போட்டோம். போட்ட உடனே நம்ம சொன்னோம், ஏதோ தப்பாக தெரியுதுங்க, காலையில் கரெக்டாக விஜய் கொடியேற்றும் போது அமைச்சரவை மாற்றம் வருது அப்படின்னா அது வந்து என்னென்னா திமுகவில் இருக்கக்கூடிய IT wing பண்ணாங்க. ஏன்னா ஒரு கொடியேற்றும் போது ஏன்னா தலைமைச் செயலாளர் வந்து அன்றைக்கி பார்க்க போகிறார், தலைமைச் செயலாளர் அன்னைக்கு சாயங்காலம் ஆளுநரை பார்க்க போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதை வைத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போட்டோம்னா மற்ற விஷயத்தை தாண்டி இது முன்னிலை வகிக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க. இதில் முதலமைச்சருக்கோ உதயநிதிக்கோ சம்மந்தம் இல்லைங்க, இது தேவையெல்லாம் பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்க வேணாம் அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையோட கருத்து. ஏன் விஜய்கிட்ட போய் மோதுற மாதிரி இவங்க போட்டுட்ருக்காங்க, வெளியில் அப்படி தானே தெரியும். ஆனால் நல்ல வேளை அப்படி வெளியில் வரல. இது ஒரு விஷயம். அடுத்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு தடை சட்ட தடை செய்யப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இந்திய அரசு தடை பண்ணிடுச்சு. அதுக்கு ஒருத்தர் ஆதரவு கொடுத்தாரு அப்படிங்கிற பேரில் ஒருத்தர் மேலே கவர்மெண்ட் வந்து ஒரு புகார் சொல்லி அவர் ஜெயிலில் இருக்கார். அவருக்காக வாதாடிய வழக்கறிஞர் சொல்கிறாரு, ஏங்க இருபத்தி ஒன்றாவது அட்டவணையின் படி ஒருவரை எந்த நீங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து எதை வேணாலும் சொல்லி உள்ளே வைக்கலாம், ஆனால் இருபத்தோராவது அட்டவணையின்படி ரொம்ப நாள் அவர் இதை உள்ளே வைப்பது ஒரு மனிதனுடைய வாழ்விடம், அதாவது வந்து அவருடைய தனி மனித உரிமைக்கு எதிரானது அப்படின்னு சட்டம் சொல்லுது அப்படின்னு ஒரு வழக்கு. இதே செந்தில் பாலாஜிக்கு இப்போ நீதி சொல்கிறாருல்ல அஜய் எஸ் ஓகா, அவர் தலைமையில் வருது அந்த பெஞ்சில். அப்போ அஜய் எஸ் ஓகா அவரை விடுதலை பண்ணிட்டு என்ன சொல்கிறாருன்னா, கவர்மெண்ட் வந்து ஆயிரம் கேஸ் போடலாங்க, அந்த கேஸ் சரியா இல்லையா அப்படிங்கிறத கோர்ட்டு தீர்மானிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுவரை ஒருவரை உள்ளே வைப்பது ஜனநாயகத்துக்கு எதிரானது, இருபத்தோராவது அட்டவணையின்படி அது வந்து தவறானது அப்படிங்கிறார். ஜனநாயகத்துக்குன்னு சொல்ல இருபத்தோராவது அட்டவணையின்படி தவறானது அப்படின்னு ரிலீஸ் பண்ணுறேன்னு பண்ணுறார். இந்த ஒரு வழக்கே ஒன்னே போதும். ஏன்னா அஜய் எஸ் ஓகா தான் செந்தில் பாலாஜிக்காக அவருக்காக ஜா அந்த ஜாமீன் வழக்கை விசாரிக்கிறவர். ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், ஜாமீன் வழக்கில் தீர்ப்பு சொன்னால் கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க. அதை தடுத்து நிறுத்துங்கிறதுக்காக தான் இடி தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. இல்லைன்னா எப்பயோ முடிஞ்சிருக்க வேண்டிய இந்த கேஸ். ஏன்னா செந்தில் பாலாஜி தரப்பில் தான் சொல்லிட்டாங்களாம், க கபில் சிபல் எல்லாரும் சொல்லிட்டாங்க உங்களுக்கு கிடை கிடைச்சிருங்கன்ட்டு. அடுத்த நாள் தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படின்ட்டு அவருக்காக பதவி பிரமாணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. ஏன்னா உங்களுக்கிட்டையும் என்கிட்டையும் பேசுறதுனா ரைட்டு, ஒரு சிஎம்கிட்ட சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்க, அதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கும், அவருக்கு தெரியும், அவர்கிட்ட ஆத்தென்டிக்கான விஷயம் தான் அவர்கிட்ட போகும்.
அப்போ அவரும் டெல்லியில் எவ்வளோ சோர்ஸ் இருக்கும் எல்லாம் பேசியிருப்பாங்க. பேசாமலாம் இந்த விஷயம் வராது. இன்னொன்றுங்க, ரொம்ப பெரிய விஷயத்தில் ரொம்ப நாள் மூடி மறைக்க முடியாது. இப்போ செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆதரவாளர்களுக்கு தெரியாமையே இருக்கும். எல்லாரும் பட்டாசோட காத்திருந்தாங்க, பேப்பரில் விளம்பரம் கொடுக்குற வரைக்கும் இருந்தாங்க. அப்போ எப்படி தள்ளி போச்சு? அவருக்கும் அந்த மாதிரி தான் சொல்லி வச்சாங்க. இது வந்து யாருமே எதிர்பார்க்கல. என்னாச்சு, அங்கே வந்து இடி என்ன சொல்லிடுச்சு, உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுக்குற நேரத்தில் சட்டவிரோத பணிமா ப ப பணப்பரிமாற்றம் அதை மட்டும் விசாரித்து ஜாமீன் கொடுக்குறாங்களா, இல்லை மூணு வழக்குகள் இருக்குல்ல மொத்த வழக்குகள் அதையும் அதுக்கும் சேர்த்து ஜாமீன் கேட்குறாரான்னு கேட்டாங்க. இது ஒரு கொரிய குழப்பம்னால் நிறுத்தி வச்சுட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்ற நீதியரசருக்கு தெரியும் ரொம்ப நாள் இது தாக்கு பிடிக்காது, இடி கேட்குறாங்கன்னு அவர் கொடுத்துட்ருக்காரு. இப்போ என்ன சிக்கல், தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுட்டாங்க. கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. இதே மாதிரி தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சது தான் இருபதாம் தேதி வச்சாங்க. ஆனால் ரெண்டு மூணு நாள்லேயே அவங்க வந்து மறுபடியும் இல்லை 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 பதினாறாம் தேதி வச்சுட்டு மறுபடியும் ஒரு நாலு நாள்லேயே நாங்கள் வந்து இது சொல்ல போகிறோம், செந்தில் பாலாஜிக்கு தீர்ப்பு சொல்ல போகிறோம்னு சொல்லி அன்னைக்கு காலையில் ஈடிக்கு இனிமேல் அவகாசம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் மாற்றுறாங்க. அதனால் ரெண்டு மூணு தடவை மாற்றினதுக்கப்புறம் இனிமேல் பட்டியலிட்டாங்கன்னா மாற்றுறதுக்கான வேலை இல்லை ஒன்று. அதனால் செந்தில் பாலாஜி தரப்பு அது ஒரு விஷயம். ஆனால் என்னென்னா, முதலமைச்சர் ஊருக்கு போகிறதுனால இப்போ செந்தில் பாலாஜிக்கு சிக்கல். அவர் வெளியில் வந்தாலும் உடனே அமைச்சராக முடியாது, முதலமைச்சர் வந்தால் தான் அமைச்சராக முடியும். ஆனாலும் இந்த இருபத்தி ஏழாம் தேதி இன்னும் பட்டியலிடப்படலை, செவ்வாய்க்கிழமை இந்த மூணு நாள் லீவ் வந்ததுக்கப்புறம். அதனால் இருபத்தேழு இருக்காது, இருபத்தெட்டு இருபத்தொம்பது ஏதோ ஒரு நாள் வைப்பாங்க. வெளியில் வந்தால் போதுங்கிற நிலைமைக்கு அவர் வந்துட்டார். ஆனால் உற்சாகமாக இருக்காங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம், செந்தில் பாலாஜி வெளியில் வ அவர் ஒருத்தருக்காக அமைச்சரவை வெயிட் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஏன்னா இன்னைக்கு நமக்கே நல்லாவே தெரியும், நிறைய கோப்புகள் அப்படியே தேங்கி நிற்கிது. அதாவது என்னென்னா, அந்த அமைச்சர்கிட்டருந்து இலாக்கா மாறுது அப்படின்னு டெண்டர் கிண்டர் எல்லா விஷயமும் இதில் வந்து இப்போ வந்து ரோடு கான்ட்ராக்ட் நிறைய போட்டவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறது, கான்ட்ராக்ட் எடுக்கலாமா வேணாமா, ஏன்னா அமைச்சர் மாறுது, இலாக்கா மாறுது. இப்போ என்ன சிக்கல்னா, மைன்ஸு துரைமுருகன் இருக்க மைன்ஸை எடுத்து கேஎன்ஆருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு தெரியும், நம்ம தங்கம் தென்னரசுக்கு வனத்துறை. அப்போ அவர்கிட்ட இருக்க வந்து மின்சாரம் வந்து செந்தில் பாலாஜி கிட்ட போகும்போது இவர்கிட்ட டீலிங் பண்ணால் செந்தில் பாலாஜி வந்து என்ன சொல்லுவார்? அதே மாதிரி டாஸ்மார்க், இப்படி ரெண்டு மூணு து துறைகளில் எல்லாத்து அதே மாதிரி வந்து இவர்கிட்ட நம்ம செஞ்சி மஸ்தான் ஆகட்டும், மதிவேந்தன் ஆகட்டும், மனோ தங்கராஜ் ஆகட்டும், இவர்கிட்டலாம் டீலிங் பண்ணலாமா வேணாமா, இப்படி பல குழப்பத்தில் இன்னைக்கு நிர்வாகம் ஸ்தம்பிச்சிருக்க மாதிரி தெரியுது. அதையும் தாண்டி கட்சி ரீதியாக ஒரு ஆறு மாவட்ட செயலரை மாற்ற போகிறாங்க அப்படின்னு ஒரு பேர். யாரை புதுசாக கொண்டு போகிறாங்கன்னு அவங்களுக்கு எப்படா இது மாற்றம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு அந்த கட்சி நடவடிக்கையிலும் தோய்வு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது அமைச்சர்கள் பனமரப்பட்டி ராஜேந்திரன் அவர்களாகட்டும், இல்லை வந்து திருவள்ளூரை சேர்ந்த ஒருவர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கோவி செழியன், இப்படி ஒரு நாலு அமைச்சர்கள் இவர்கள் புதுசாக பதவியேற்கும் போது செந்தில் பாலாஜி வந்தால் சீக்கிரம் நம்ம பதவியேற்கலாம், அவங்க வேறு எப்படா வருவார்னு காத்துட்ருக்காங்க. ஒரு அமைச்சராக போகிறவங்களுக்கு இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லிட்டு இருந்தால் அவங்களும் ஒரு அது ஒரு பெரிய ஓடிட்டு இருக்குது. இப்படி எல்லா மட்டத்திலையும் இருக்கும்போது எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், கட்சிக்காரங்களை தாண்டி இப்போ வந்து வெளியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் தன்னுடைய ஆதிக்கத்தை கரூரில் மட்டும் இல்லை, இன்னொன்று கோவையில் ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இன்னொருத்தரை போட போகிறாங்க. அது செந்தில் பாலாஜி கேட்டால் தான் போட்டால் தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி அவர் ஒரு முதலமைச்சர் ஒரே பதில் தானா, செந்தில் பாலாஜி வரட்டும் பார்த்துக்கலான்ட்டாராம். எதை கேட்டாலும் செந்தில் பாலாஜி வரட்டும் பார்த்துக்கலாம். குறுகிய காலத்தில் திமுகவில் வந்து இவ்வளவு பெரிய அதிகார மையமாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை பற்றி எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னென்னா, நல்ல வேலைங்க ஒரு ஒன்றரை வருஷம் உள்ளே இருந்தார், இல்லாட்டினா அடுத்த ரெண்டாவது ரேங்கே இவர் தான் திமுகவில் இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தியை உருவெடுத்திருப்பார் அப்படின்னு அவங்க பயந்தவங்க சொல்கிறாங்க. அவருடைய ஆதரவாளர்கள் இப்போயும் ஒன்றும் கெட்டு போல, அண்ணன் வந்துட்டாருன்னா ஒன்றரை வருஷம் இருக்குல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதிகாரம் கைக்கு வந்துருச்சுன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு வேறு. ஏன்னா ஈரோட்டில் அவர் பண்ண விஷயத்தை பார்த்தோம், எவ்வளோ மார்ஜினில் ஜெயிச்சு கொடுத்தாரு. திமுகவுக்கு இல்லை, மற்ற எல்லா கட்சிக்கும் இந்த மாதிரி ஆ இந்த மாதிரி ஆட்கள் தானே விரும்புவாங்க. நீ சரியோ இல்லையோ, செந்தில் பாலாஜி வேலை செய்கிறாரா இல்லையா, அவ்வளோதான். மற்ற அமைச்சர்களால் பண்ண முடியாது, இவர் பண்ணுறாரா, ரிஸ்க் எடுக்கிறாரா இல்லையா, ரிஸ்க் எடுத்தால் தானே ஜெயிக்க முடியும், ரிஸ்க் எடுத்தாரா இல்லையா, அதற்கான பலன் அனுபவிப்பார். பட் அதனால் வெளியில் உள்ள அவ்வளோ நாள் இருந்ததுனால அது வெளியில் வந்து நல்ல வாய்ப்பு தான் சிஎம் கொடுக்குறாரு. அதனால் இன்றைக்கி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அரசியலில் வந்து சில அடிகளை தாங்கினால்தான் வளர முடியும். சும்மா பயந்துக்கிட்டே இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. அதில் ஏதோ ஒரு தைரியமான முடிவு எடுத்து வேகமாக இந்த இடத்துக்கு வந்துட்டார். மற்றபடி அவருடைய வளர்ச்சியை பார்த்து திமுக திமுக எல்லா கட்சியிலையும் பெரிய என்னங்க டக்கு டக்குன்னு வராரு. செந்த ஜெ ஜெயலலிதாமா இருக்கும்போதும் போக்குவரத்து துறை அமைச்சர், அப்பையும் பெரிய பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்டு. இப்படி இவ்வளோ வேகமாக அங்கே இருக்கக்கூடிய நம்ம கே கே கேசிபி அவரெல்லாம் அடித்து மேலே காலி பண்ணிட்டு, கேசிபிலாம் எவ்வளோ பெரிய ஆள் கரூரில், அவரெல்லாம் காலி பண்ணிட்டு மேலே வந்துட்டு நீங்கள் ஒரு பெரிய ரேஞ்சில் இருக்கார் அப்படிங்கும்போது அமலாக்கத்துறை என்ன பண்ணாலும் அது அபய் எஸ் ஓகா அவர்களுடைய அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்ததை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக, ஏன்னா ஒரு நீதியரசர் அவரே சொல்லியிருக்காரு இருபத்தோராவது அட்டைன்படி கொடுக்கலான்ட்டு. அப்போ அவர் வந்து மாற்றி சொல்ல முடியாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் சொல்கிறதுனால கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா அது மாதிரி தான். ஏன்னா வந்து நிறைய வழக்குகளை பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க. நீதியரசர் ஏற்கனவே எழுதிட்டாருங்க, வெளியே வர்றது தான் பாக்கி, அது ரெண்டு தடவை தடைப்பட்டு போச்சு, மூணாவது தடவை தடைப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி வரட்டும், அமைச்சரவை மாற்றம் அப்புறம் பார்த்துக்கலாங்கனால இப்போதைக்கு அமைச்சரவை மாற்றம் இல்லை. இந்த விஜய் கொடியேற்றும் போது பண்ணது இந்த IT wing பண்ண தவறு, அது வந்து வெளியில் பராம இருந்தது திமுகவுக்கே நல்லது. இல்லைன்னா திமுக தான் சதி பண்ணிடுச்சும்பாங்க. மற்றபடி ம அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயத்தோடு உங்கள் லைனுக்கு வரேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.